இங்க ஒருத்தன் தூங்கி எழுந்ததும் அவனுக்கு எப்பவுமே டிப்ரெஷனா இருக்கதால அதுக்காக மாத்திரை சாப்பிடுறான். அப்படியே அவன் சோகமா வேலைக்கு கிளம்பி வெளியில வர்றான். போற வழியில திடீர்னு Pink கலர் பந்து வானத்துல இருந்து விழுது. அதுக்கு ரெண்டு கண்ணு கூட இருக்கு. இவன் அதை கண்டுக்காம போக அப்ப சடசடன்னு நிறைய பந்து வானத்துல இருந்து விழுது. இவன் வேகமா ஓடி போய் பஸ் ஸ்டாப்ல நிக்கலாம்னு பாக்குறான். பட் அங்க இடமே இல்ல. இதனால இவன் சோகமா பஸ் ஸ்டாப் பக்கத்துல நின்னுட்டு இருக்கான். அப்ப அங்க இருக்கிற ஒரு பொண்ணு அவகிட்ட இருக்கிற கொடைய இவனுக்காக பிடிச்சு நிக்கிறா. ஆக்சுவலி உண்மையிலே மழை தான் பெய்யுது. பட் இவன் சாப்பிட்ட மாத்திரனால இவனுக்கு எதெல்லாம் டிப்ரெஷன் ஆக வைக்குமோ அதெல்லாம் இப்படி உருவமா தெரியுது. இவங்க ரெண்டு பேரும் அந்த கொடைக்குள்ள நிக்கிறாங்க. அப்ப அந்த பொண்ணு கையை வெளியே நீட்டி அந்த மலையை ரசிக்கிறா. அப்புறம் அவ கொடையை அவன்கிட்ட கொடுத்துட்டு ரொம்ப சந்தோஷமா மலையில நனைகிறா. இவன் இதை பார்த்ததும் இவனும் அந்த மலையை பாக்குறான். இவனும் ஹாப்பியாகி உடனே கொடையை கீழே போட்டு மெய் மறந்து அந்த மலையில நனைறான். அப்ப அந்த பொண்ணு இவன் கையை பிடிச்சுக்கிட்டு இவன் கூட சேர்ந்து டான்ஸ் ஆடுறா. இவனும் சந்தோஷமா அவ கூட மலையில நனைஞ்சுக்கிட்டே டான்ஸ் ஆடுறான். அப்ப அவ ஏற வேண்டிய பஸ் அவங்கள தாண்டி போயிருது. இப்பதான் இவனுக்கு அந்த Pink கலர் பந்தெல்லாம் மலையா தெரியுது. இவன் அந்த பஸ் போச்சேன்னு ஃபீல் பண்ண அப்ப அந்த பொண்ணு இன்னொரு பஸ் வந்துருச்சுன்னு காட்டுறா. ரெண்டு பேரும் அந்த பஸ்ஸுக்குள்ள ஏறுறாங்க. இவன் திரும்பவும் சோகமா அந்த ஜன்னல் கண்ணாடியில அவனோட முகத்தை பாக்குறான். அப்புறம் அவன் வீட்டுக்கு வர்றான். அங்க கொடை இருக்கதை பார்த்ததும் அந்த பொண்ணை பத்தி நினைச்சு பார்த்துட்டு ஃபீல் பண்ணிட்டே ரூமுக்கு போறான். திரும்பவும் இவன் சோகமானதால அந்த மாத்திரையை சாப்பிடலாம்னு கபோர்ட திறக்கிறான். பார்த்தா இப்ப அந்த மாத்திரையெல்லாம் Pink கலர் பந்து மாதிரி தெரியுது. இந்த மாத்திரை தான் இப்ப இவனுக்கு டிப்ரெஷனா தோணுது. அந்த பொண்ணால இப்ப அவன் அந்த டிப்ரெஷன்ல இருந்து வெளியில வந்துட்டு சந்தோஷமா சிரிக்கிறான்.